ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப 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 நல்லா இருக்கோம். ஏன்னு கேட்டால், இத்தனை நாளாக நம்ம யாருக்காக வாங்காத ஏச்சி ஏசாத என்ன ஒரு மனுஷன் வந்து நாக்கில் நரம்பு இல்லாட்டி என்னென்னமோ பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து இந்த மக்கள் அந்த கு தம்பியை வந்து புரிஞ்சிக்காதவங்க பேசி நான்லாம் இப்போ தான் பார்த்துருக்கேன். சரிங்களா? என்னன்னு கேட்டால், அன்றைக்கி நம்ம கிருஷ்ணா தம்பி வந்து வெளியே வந்துட்டார். எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாம் கிருஷ்ணாவுக்கு சார்பாக பேசின எல்லாருமே வீடியோ வெளியிட்டிருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் இத்தனை நாளாக நம்ம வந்து யா கிருஷ்ணா தம்பிக்காக பேசி யார் யார் நம்மளை என்னென்னமோ சொன்னாங்களோ அவங்கள பற்றியெல்லாம் நம்ம பேச போகிறோம். ஓகே, மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தம்பி கிருஷ்ணா வெளியே வந்துட்டார். ஏன்னு கேட்டால், கடவுள்னு எதுக்கு ஒருத்தர் வந்து நமக்கு நம்ம வந்து கடவுளுக்கு கீழே இருக்கோம். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். நாட்டில் நடக்கிற அநியாயம், அட்டூழியம், யார் வாயில் என்ன பேசுகிறாங்க, யார் என்ன செய்கிறாங்க, எல்லாமே கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். சரியா? அப்படி இருந்தும் கடவுளாக மாறிடுறாங்க பாதி மனுஷனுங்க ஒருத்தரை பற்றி குறை சொல்கிறதுக்கு. நீங்களாம் ஒன்று மட்டும் யோசித்து பாருங்கள். நாங்கள்லாம் எவ்வளோ, நான் வீடியோவில் சொல்லுவேன், எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு மாப்பிள்ளை இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி. நான் வந்து மொதல் நன்றி சொல்லணும் யாருக்குன்னு தெரியுமா? இந்த சோஷியல் மீடியாவில் நான் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் எனக்கு வீடியோ பண்ண ஆசை, எனக்கு நல்லதை பற்றி கதைக்கணும் அப்படின்லாம் சொல்லி எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி, அவர் வந்து சரி பரவாயில்ல உனக்கு எது விருப்பமோ அதை நீ செய் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது கொடுத்தாரு பார்த்தீங்களா? ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து எனக்கு ஒரு அவர் வந்து சரி பரவாயில்ல உனக்கு விருப்பமானதை நீ செய் அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கு என்னைய வந்து சப்போர்ட் பண்ணார் இல்லைங்களா? மொத மொத கடவுள் வந்து என்னோட கணவர் தான் எனக்கு. சரிங்களா? பாதி பேர் கேட்குறீங்க, உங்களுக்கெல்லாம் கணவர்மார் இல்லையா, நீங்கள் ஏன் வந்து பே கணவர்மார் இருந்தால் தான் பேசணுமா, இல்லாட்டி பேசக்கூடாதா? இல்லாட்டி தான் பேசணுமா, இல்லை இருந்தால் தான் பேசக்கூடாதா? அப்படிலாம் ஒரு யோசித்து பாருங்கள். ஒரு நல்லதுக்கு குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாமல் எல்லாம் பேச வரக்கூடாது. ஒரு ஆ சரி ஒரு பொம்பளை ஆள் வந்து கதைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி கமெண்ட் பண்ணணும், எப்படி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை யோசித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. அது எனக்கு மட்டும் இல்லை, என்னை மாதிரி வர்ற பெண்களாக இருக்கணும், ஆண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு நல்லதை பற்றி கதைச்சாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அது இல்லாமல் இந்த வீடியோவுக்கு வர்றதுக்கு எனக்கு முழு ஆதரவையும் கொடுத்த என்னோட கணவருக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து கிருஷ்ணாவை பற்றி நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்கிட்ட ஆகுது கிருஷ்ணா உள்ளுக்கு போயிட்டு. அவரை பற்றி நம்ம டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு சில நேரத்தில் உடம்பு சரியில்லாட்டி அப்படி வீடியோ போடாமல் இருந்திருக்கோம். அப்போ நம்ம வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து சவுதியில் வேலை செய்கிற நேரமே நான் வந்து யூடியூப் சேனல் ஓன் பண்ணி நான் வந்து அங்கே நடக்கிற ஒன்று ஒன்று வீடியோ போட்டிருந்தேன். அப்போ அந்த நேரம் நான் எங்கள் மாப்பிள்ளைகிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், பரவாயில்ல உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு தான் சொன்னார். சரியா? அப்போ அந்த நேரத்தில் இவ்வளோ பேர் மத்தியில் வந்து இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் வந்து என்னென்னமோ பேசக்கூடாது, என்னென்னமோ பேசணும், எல்லாமே இந்த மக்கள் வந்து அந்த கிருஷ்ணா தம்பிக்கு எதிராக பேசினவங்க வந்து இந்த வீடியோவில் வந்து அவ்வளோ மோசமாக நிறையவே பேசிட்டு போயிட்டாங்க. எனிவே பரவாயில்ல, சோசியல் மீடியாவில் வந்து அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து யாருக்கும் பயப்படாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா என்னோட கணவர். அவருக்கு வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து நன்றியை சொல்லிக்கிறதுக்கு விரும்புகிறேன். அது இல்லாமல் கிருஷ்ணா தம்பிக்காக குரல் கொடுக்க வந்து, ஏன்னா அவர்கிட்ட வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருக்கோம். அப்போ அதனால ஒரு நல்லதுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எப்பயுமே நல்ல வழியில் தான் போகணும், நல்ல நல்லவங்களுக்கு எப்பயுமே உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் தான் நம்ம வந்து தம்பி கிருஷ்ணாவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தோம். அதையும் பல பேர்கள் வந்து அலட்சியமாக, ஓ நீங்கள் அப்படி, நீங்கள் வியூஸ் போ வியூஸ்க்காகத்தான் நீங்கள் வீடியோ பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் வீட்டில் வேலை இல்லையா, என்னென்னமோ பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த பேசின ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ வந்து பார்ப்பாங்க கட்டாயம். அதனால நீங்களுமே என்றைக்குமே நல்லதுக்கு துணை போங்க, கெட்டதுக்கு துணை போகாதீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கிறேன். என்றைக்குமே நம்ம நல்லதுக்கு வழி போனோம்னா கடவுள் வந்து நம்மளுக்கும் எங்கேருந்து ஒரு நல்லதை வந்து செய்வார். சரிங்களா? நம்ம கெட்டதுக்கு வழி போனோம்னா நமக்குன்னு ஒரு கெட்டது நடக்கல யாருமே வரமாட்டாங்க ஒரு உதவி செய்கிறதுக்கு. அப்போ அதனால இன்றைக்கி நம்ம கிருஷ்ணா தம்பிக்கு வந்து விடுதலை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. அதனால நீங்கள் வந்து எங்களை பேசினவங்க எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டால் அவங்கோட்ட ஆதரவு இல்லைன்னு சொல்லியிருந்தால் நாங்கள் கட்டாயம் வந்து இவ்வளோ நாளைக்கு நம்ம கிருஷ்ணா தம்பிட்டு வீடியோ போட்டு வந்து ஆளுங்களுக்கு கொண்டு போயிட்டு அவர் செஞ்ச நன்மைகளையும் அவர் எப்படியாப்பட்டவர் அப்படிங்கிறதையும் கொண்டு போயிட்டு சேர்த்துருக்கவே இயலாது. அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக இருந்தனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ நாள் கிருஷ்ணா தம்பியை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அவரை பற்றி பேச வரும்போது ஒரு சில நபர்களால் நாங்கள் வந்து மன மன உளைச்சல், என்னடா இப்படி பேசுகிறாங்களே, ஒரு நல்லதுக்கு தானே நம்ம குரல் கொடுக்க வந்தோம் அப்படின்னு சொல்லியெல்லாம் ஒரு யோசித்த நாட்களும் இருக்குது. இருந்தாலும் தம்பி கிருஷ்ணாவை வந்து நல்ல ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு வளர்ந்து வர்றனால அவரை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சி சதி செய்கிற நபர்களுக்கு முன்னால் நம்ம கிருஷ்ணா தம்பியை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் நம்ம இவ்வளோ நாள் வந்து கிருஷ்ணாவுக்காக காணொலி போட்டோம். அப்போ இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணா தம்பி, யது, அத்தா, அக்கினி அப்படிங்கிற தம்பியும் நம்ம கவிதாஸ் மூணு பேருமே இன்றைக்கி வெளியே வந்துட்டாங்க. அதனால் ரொம்ப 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 நன்றி. கடவுளுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னு கேட்டால் அவர்களால் பட பயனடையக்கூடியவர்கள் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஊரில் தான் வந்து உதவி செஞ்சால் தான் அவருக்கு வந்து நன்றி சொல்லணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. ஒரு நல்ல மனிதன் எங்கே இருக்கிறாரோ அவருக்கு வந்து எப்பயுமே நம்ம வந்து சப்போர்ட்டிவாக இருப்போம், அவருக்கு நல்லதுக்கு குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து நான் வந்து இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கிறேன். எனிவே கிருஷ்ணாவை பற்றி தவறாக பேசினவங்களா இருந்தாலும் சரி, சரியாக பேசினவங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிங்க. கிருஷ்ணா வந்து ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து அவர் வீட்டு வருமானத்துக்காகவும் வீடியோ செய்கிறாரு, அடுத்தவர்களையும் வாழ வைக்கிறாரு. சரியா? இது வந்து எல்லாத்தாலையும் முடியாது. சரிங்களா? அப்போ நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களையும் வாழ வைக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மனசில் வந்து நினைக்கிற ஒரு மனிதன் தான் அந்த கிருஷ்ணா தம்பி. அப்போ அதனால நீங்கள் எல்லோரும் ஒரு நிமிஷம் அவர் வந்து நீங்கள் யோசிச்சுக்கிங்க. அவரை பற்றி இந்த குறை சொல்கிறது, அவர் அப்படி அவர் இப்படி, அதெல்லாம் பற்றி சொல்ல எல்லாம் நீங்கள் போகாதீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அளவு கிருஷ்ணா தம்பி வந்து ரொம்பவே நல்லம். அப்படித்தான் நூறுக்கு நூறு சதவீதம் வந்து கிருஷ்ணா வந்து நல்லம் அப்படித்தான் நான்லாம் சொல்ல வருவேன். ஏன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு சில பிழைகள் வந்து செஞ்சுருக்கலாம், அது நமக்கு தெரியாது. சரிங்களா? அவர் வந்து எங்களுக்குரிய வந்து நல்லது தான் எல்லாத்துக்கும் செஞ்சுருக்காரு. அப்போ அதனால அதுக்கு தான் இன்றைக்கான இந்த வீடியோ. எனிவே அந்த கிருஷ்ணாவை குறை செஞ்சவங்களோ சொன்னவங்களோ இல்லை எங்களை தவறாக பேசினவங்களோ எல்லாமே புரிஞ்சுக்கிங்க.
நாங்கள் வந்து தவறான மனிதர்களும் கிடையாது, மனுஷங்களும் கிடையாது. நாங்கள் வந்து எப்பயுமே ஒரு நல்லதுக்கு தான் குரல் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி தம்பி கிருஷ்ணா வந்து வெளியே வந்துட்டார், எங்களுக்கு வந்து சந்தோஷம். என்றைக்கு இருந்தும் கடவுள் வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன். தர்மம் தலை காக்கும், கிருஷ்ணா நாளைக்கு வருவார் அப்படின்னு கூட நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ அதுக்கு கூட ஒரு சிலர் வந்து பேட் கமெண்ட் போட்டிருந்தாங்க, மூஞ்சையும் மூக்கையும் பாரு அப்படின்னு. ஏங்க எங்கள் மூஞ்சிக்கு எங்கள் மூக்குக்கு என்ன நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கடவுள் கொடுத்த உருவம் வந்து எங்கள் விட்டு இது எங்களுக்கு இது தான் அழகு அப்படின்னு சொல்லி கடவுள் கொடுத்துருக்காரு. அப்போ அதெல்லாம் பற்றி நீங்கள் பேச தேவையில்ல. எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த அழகு வந்து போதுமானது. அப்போ அவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் என்னைய பற்றி அவர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தார், சரிங்களா? அப்போ கிருஷ்ணாவை பற்றி தவறாக பேசுகிறவங்க யாருமே இனிமேல் பேசாதீங்க. பேச நீங்கள் இல்லை பேசுவோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னு கேட்டால் அந்த இந்த வாயை வந்து யாராலையும் மூட முடியாது. ஏன்னா அவங்கவுங்க விட்டு இந்த வாய், மற்றவங்க விட்டு வாயை வந்து நான் மூட இயலுமா? ஏன்னா தானே பேசுகிறவங்க பேசிக்கிட்டு போங்க. ஓகே, இன்றைக்கி வந்து கிருஷ்ணா தம்பி வந்து வெளியே வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்றைக்கு இருந்தும் கடவுள் வந்து நல்ல மனிதர்களை வந்து என்றைக்குமே கைவிட மாட்டார். நான் நிறைய விஷயத்தில் எனக்கு வந்து கடவுள் வந்து கை கொடுத்துருக்காரு. இப்போ அந்த விஷயத்தில் நான் வந்து கடவுளை மட்டும்தான் நம்புவேன், மனிதர்களை வந்து நம்ப மாட்டேன். மனிதர்கள் வந்து நம்ம எவ்வளோ தான் நன்றி செஞ்சாலும் அந்த நன்றியை வந்து வாங்கிக்கிருவாங்க. கடைசியாக நமக்கே நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போகிற உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும். ஒன்று நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு, ரெண்டாவது நம்ம சும் கும்பிட்ற கடவுளுக்கு, சரிங்களா? இந்த மற்றவங்களுக்கு ஊரில் உள்ளவங்க உலகத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இல்லை நீங்கள் இப்படித்தான் இருக்கணும் வாழணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்மளால் இருக்க இயலாது. நம்மளுக்கு கீழே கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பயந்தும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு பயந்தும் இருந்தோம்னா நமக்கு போதும். அப்போ இன்றைக்கி வந்து கிருஷ்ணா தம்பி வந்தது ரொம்பவே சந்தோஷம். அது இல்லாமல் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணாவிட்டு வீடியோவுக்காக எல்லாமே இந்த உலக நாடே உங்கள் வீடியோக்காக பார்த்துட்ருக்கோம். கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு வீடியோவை போடுவீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் தம்பி. கிருஷ்ணாவுக்கு சொல்கிறது என்னன்னு கேட்டால், கிருஷ்ணாவிட்ட ஒரு அக்காவாக நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், இந்த பாம்பு பல்லி நாய்கள் வாழ்கிற அந்த பூமியில் வந்து நம்ம தான் கவனமாக இருக்கணும். அப்போ இனிமேலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் குலைக்கிற நாய் வந்து கடிக்காது அப்படிம்பாங்க. அதுகளுக்கெல்லாம் பயந்துக்கிட்டுலாம் ஓட எல்லாம் தேவையில்ல. நம்ம வந்து கடவுள் ஒருத்தனுக்கு பயந்து இன்னும் நீங்கள் மென்மேலும் ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் எல்லாம் கேட்டிருந்தாங்க கிருஷ்ணா எவ்வளோ காசு கொடுத்துருந்தாங்கன்னு. அந்த காசுக்கு அடிமையும் காசுக்கு விலை போகிற மக்களும் நாங்கள் இல்லை. எதுக்கு நம்ம ஸ்கூலில் போயிட்டு மொதல் படிக்கிறோன்னு சொல்லுங்கள். நம்ம ஒரு நல்ல மனிதராக ஒரு நல்ல மனுஷனாக ஒரு சமுதாயத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம பாடசாலைக்கே போகிறோம். அப்போ அதை வந்து மறக்கிறவங்களும் இருக்கிறாங்க, மறக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம வந்து என்றைக்கும் நல்லதுக்கு குரல் கொடுப்போம். என்றைக்கும் நாங்கள் வந்து கெட்ட வழியில் கெட்டதுகளுக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டோம். என்றைக்கும் நம்ம நல்லதுக்கு குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோத்தோட முடிச்சுக்கிறேன். கிருஷ்ணா வீட்டு வீடியோக்காக எல்லாம் நான் எங்களை சுற்றி இருக்கிற பார்வையாளர்கள் எல்லாமே காத்துட்ருக்கோம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பாய்.